கனடாவில் ஈழத்தமிழர்களை குறித்து இனவாத ரீதியான கருத்துக்கள் முன்னெடுக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. கனேடிய அரசாங்கத்தின் பாதுகாப்பு அமைச்சராக கெரி ஆனந்த சங்கரி நியமிக்கப்பட்டமையை அடுத்து இந்த இனவாத ரீதியான கருத்துக்களை முன்வைத்த குளோபல் நியூஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இது கனடாவில் குடியுரிமை பெற்று வாழ்ந்து வரும் ஈழத்தமிழர்களை தவறான கண்ணோட்டத்தில் அரசியல்வாதிகள் நோக்குவதாக தமிழ் அமைப்புகள் குற்றம் சாட்டி வருகின்றன. விடுதலை புலிகளுடன் தொடர்புடைய கெரி ஆனந்த சங்கரி கனடாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கலாம் என லிபரல் கட்சிக்கு எதிரான அரசியல்வாதிகள் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். லிபரல் கட்சியின் நீண்டகால உறுப்பினராக கெரி ஆனந்த சங்கரி கட்சியின் வளர்ச்சிக்கு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள நிலையில் பல அமைச்சு பதவிகளையும் வகித்து வந்துள்ளார். இந்த நிலையில் ஈழத்தமிழரான கெரி ஆனந்த சங்கரி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக செயலாற்றும் தகுதியை குளோபல் நியூஸ் ஊடகம் கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை வெளியிட்ட கட்டுரையில் இது தொடர்பான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அமைச்சர் கெரி ஆனந்த சங்கரி தமிழர் என்பதால் அவர் ஒரு இனரீதியான தாக்குதலை எதிர்கொள்வதாக கனேடிய தமிழர் கூட்டு கண்டித்துள்ளது. அமைச்சர் எந்த ஒரு தவறையும் இழைக்கவில்லை என குறிப்பிட்டுள்ள கனேடிய தமிழர் கூட்டின் அறிக்கை இதில் எந்த ஒரு ஒழுங்குமுறை மீறலும் நிரூபிக்கப்படவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டுகிறது. இந்த விடயத்தில் குளோபல் நியூஸ் ஊடகம் தமிழர்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முரண்பாடாக தோன்றக்கூடிய தேசிய பாதுகாப்பு முடிவுகளை தவிர்ப்பதற்கான பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் முடிவை கனேடிய பிரதமர் மார்க் கார்னி வரவேற்றுள்ளார். தமிழர் சமூகம் தொடர்பான தேசிய பாதுகாப்பு முடிவுகளிலிருந்து விலகி இருக்க பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி முடிவு செய்துள்ளார். இது ஒரு சரியான முடிவு என கனேடிய பிரதமர் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு முடிவுகளில் தனக்கு முரண்பாடு இருப்பதாக தோன்றக்கூடியவற்றை தவிர்ப்பதாக கெரி ஆனந்த சங்கரி சரியான முடிவை எடுத்துள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.